பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு ஆலோசனை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் அதை பார்க்கலாம். ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. ஒவ்வொரு தேவ மனிதருடைய உள்ளத்திலும் ஆண்டவருடைய உள்ளத்தில் இருந்த அதே சிந்தனை தான் நமக்கு இருக்கணும். ஆண்டவருடைய உள்ளத்தில் என்ன சிந்தனை இருந்ததா? அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்வின் ஆசீர்வாதங்களை பெற்று நாம் வாழ வேண்டுமானால் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தனை தான் நமக்கும் இருக்க வேண்டும். அவர் தன்னை எப்படி தாழ்த்தினார்! அவருடைய மேன்மையான நிலைமை தேவனுக்கு சமமாய் இருக்கிறது. தேவன்தான் மனிதனாய் கடந்து வருகிறார். அதை கூட அவர் பெருசா எண்ணாமல் தன்னை அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாகி மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தார். நம்முடைய கீழ்ப்படிதலை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவர்களை அவர் உயர்த்துகிறார், பெருமை உள்ளவர்களை தாழ்த்துகிறார். இங்கே பார்க்கிறோம், அவர் மரண பரியந்தம் தம்மை கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஏழாவது வசனம் சொல்லுகிறது, ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி. ஆண்டவருடைய உயர்ந்த மேலான ஆசீர்வாதங்களை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய உள்ளம் அவருக்கு முன்பாக தாழ்மைப்படுத்த வேண்டும். ஜனங்கள் நடுவிலும் நாம் தாழ்மையாய் நடந்து கொள்ள வேண்டும்.
கீழ்ப்படிதலோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய வேத வசனம் அதை சொல்லுகிறது. முற்றிலும் நம்மை தாழ்த்துகிற அந்த அனுபவம் நமக்கு தேவை. காலை வேளையில் ஆண்டவரே, உம்முடைய சிந்தனையை எனக்கு தாங்க. பவுல் சொல்றாரு, எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. நாம சொல்லுவோமா? மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்று சொன்னீங்க. பவுல் எங்களுக்கு சாட்சியாய் சொல்லுகிறார், எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்பா, எங்களுக்கும் உம்முடைய சிந்தை உண்டாகும்படி எங்கள் வாழ்க்கையை முழுமையாயும் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம். என்னுடைய மரண பரியந்தம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது பெருமை கொள்ளாமல், மற்றவர்களை குறித்து அற்பமாய் எண்ணாமல், எங்களை தாழ்மை உள்ளவர்களாய் தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.